Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தரமான ஒரு வீடியோ எடிட்டிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போகிறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எதில் எடிட் பண்ண போகிறோம்னா விஎன்கிற ஆப்பில் தான் எடிட் பண்ண போகிறோம். V N app உங்கள்கிட்ட இல்லைன்னா ப்ளே ஸ்டோரில் போய் V N type பண்ணி சர்ச் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், V N சொல்லி லோகோ இருக்குது, இந்த மாதிரி காமிக்கும். அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே இங்கே பாருங்கள், கீழே ப்ளூ கலர் ப்ளஸ் சிம்பிள் காமிக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நியூ ப்ராஜெக்ட்னு சொல்லி காமிக்குது ப்ளூ கலரில், அதையே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி உள்ளுக்குள்ளே போய்க்கோங்க. போனோடனே இந்த மாதிரி வரும். இதில் இப்போ நான் வந்து இந்த இந்த ஃபோட்டோவை வச்சு எடிட் பண்ண போகிறேன். நீங்கள் எந்த ஃபோட்டோவை வச்சு எடிட் பண்ணமோ அந்த ஃபோட்டோவை, நான் இப்போ இந்த ஃபோட்டோவை அதனால் அதை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டா இந்த மாதிரி வரும். மேலே பாருங்கள், ஒரிஜினல் சொல்லி காமிக்குது. அதே வந்து நைன் இஸ்ட்டு பதினாறு ஒம்பது புள்ளி பதினாறுன்னு இருக்கு பாருங்கள், அதில் கொடுத்துக்கோங்க. கொடுத்து டிக் கொடுத்துக்கோங்க. கடைசி எண்டுக்கு வந்துங்கங்க. வந்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி காமிக்கும். இதை வந்து டெலீட் காமிக்குது பாருங்கள், டெலீட் கொடுத்துக்கோங்க. இது நீங்கள் சாங் எந்த செ எவ்வளோ செகண்ட்ஸுக்கு வைக்கிறீங்களோ அவ்வளோ செகண்ட்ஸுக்கு டச் பண்ணி இழுத்துக்கலாம். மேலே பாருங்கள், செகண்ட்ஸ் ஓடுது. நான் வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்க்கு வந்துடுங்க. வந்ததுக்கப்புறம் இப்போ ஃபில்டர்னு இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே போய்க்கோங்க. மேலே அட்ஜஸ்ட்னு சொல்லியிருக்கு பாருங்கள், அட்ஜஸ்ட்குள்ளே போய்க்கோங்க. பிரைட்னஸ் பிரைட்னஸ் அதில் இருக்கட்டும், இல்லை மைனஸில் வச்சுக்கோங்க. இதில் போய் பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி வச்சுக்கோங்க. எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு மைனஸில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு டிக் கொடுத்துக்கோங்க. டிக் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஃபுல்லாகவே பிளாக் அண்ட் ஒயிட்டில் மாறிடும். இப்போ மறுபடியும் இங்கே பாருங்கள், சிம்பிள் ப்ளஸ் போட்டிருக்கு, அதுக்கு மேலே அதே கொடுத்துக்கோங்க. கொடுத்து ஃபோட்டோஸ் இருக்கு பாருங்கள், கொடுத்துக்கோங்க. அதே ஃபோட்டோவை கூட நீங்கள் செலக்ட் பண்ணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி இந்த மாதிரி வந்துடும். இல்லைன்னா சென்டரில் வச்சுக்கோங்க. வச்சோடனே இங்கே பார்த்துக்கோங்க, கட் அவுட்னு சொல்லியிருக்கு, அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி பேக்ரவுண்டெல்லாம் ஃபுல்லாக அதுவாக ரிமூவ் பண்ணிடும். ரிமூவ் ஆனதுக்கப்புறம் டன்னு கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த ஃபோட்டோ எவ்வளோ சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே இங்கே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது மூணு செகண்டில் தான் இருக்குது. லாஸ்ட் எண்டில் டச் பண்ணி வீடியோ டு எண்டுன்னு இருக்கு பாருங்கள், அதை கொடுத்துட்டீங்கன்னா இந்த வீடியோ எண்டு வரைக்கும் இது வந்துடும்.
இங்கே கீழே பாருங்கள், அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா மாஸ்க்குன்னு சொல்லி ஒன்று காமிக்கும். இங்கே இருக்குது பாருங்கள், மாஸ்க்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டாகவே செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கோங்க.
ரொட்டேட் பண்ணி அப்படியே கொஞ்சம் கீழே இழுத்துட்டு வந்துக்கோங்க, இந்த ஷேர்னஸ் தெரியறதுக்காக. நெக்ஸ்ட்டு இந்த ஏரோ மார்க் பாருங்கள், அதை லைட்டாக அப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா போதும். ஓகே, வேறும் டிக்கு கொடுத்துக்கோங்க. டிக் கொடுத்து எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து என்ன சாங் வைக்க போகிறோம்னு ஆட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், மியூசிக் சிம்பிள் காமிச்சு ப்ளஸ் இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணிக்கிட்டு மியூசிக்குன்னு சொல்லியிருக்கு, அந்த மியூசிக்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே மை மியூசிக்குன்னு சொல்லியிருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே மியூசிக் லைப்ரரின்னு இருக்குது, அதுக்குள்ளே போய்க்கோங்க. போய் இதில் எந்த பாட்டு வேணுமோ அந்த சாங்கை ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்குள்ளே வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பிஜிஎம் மட்டும் வைக்கலான் இருக்கேன். இது இருக்குங்களா, அந்த இந்த சாங் தான் வேணும். என்ன சாங்னு ப்ளே பண்ணி கேட்டுட்டு யூஸ்ன்னு சொல்லியிருக்கு பாருங்க, அதை கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இங்கேயே ப்ளே பண்ணி போய்க்கலாம், எந்த லீக்ஸ்லேருந்து வரணும் அப்படின்னு சொல்லி, எந்த லைன்ல இருந்து. ஓகே, கரெக்டாக தான் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற லைனை இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கீழே இருக்கு பாருங்க டிக் சிம்பிள், அதை கொடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பிஜிஎம் ஆட் ஆயிரும். அவ்வளோதான். முன்னாடி வந்துக்கோங்க. வந்துட்டு இதில் லைட்டாக கொஞ்சம் அலைன்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே இருக்கு பாருங்கள், அதில் போயிட்டு இந்த கீ ஃப்ரேமை மட்டும் கொடுத்துக்கலாம். கீ ஃப்ரேம் இருக்குது பாருங்கள், அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு கொஞ்சம் பிக்சரை ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு சென்டருக்கு எடுத்துக்கோங்க. ஒரு டென் செகண்ட்ஸ் டென் செகண்ட்ஸ் தள்ளி விட்டுட்டு அந்த இடத்துல கீ ஃப்ரேம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெஃப்டில் அப்படி போகிற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து மறுபடியும் கொஞ்சம் இதை மூவ் பண்ணிக்கோங்க. கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இந்த சைடே வர மாதிரி மறுபடியும் எண்டுக்கு போய்க்கோங்க. எண்டுக்கு போயிட்டு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணி ஜூம் அவுட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சைஸுக்கு கொடுத்துட்டு ஃபஸ்ட்லேருந்து ப்ளே பண்ணி பாருங்கள். பாருங்கள், அந்த இது வந்து மூணு பேக்ரவுண்டில் இருக்கிறது அங்கிட்டு இங்கிட்டு அலைன்மெண்ட் ஆகும். இப்போ இதுலேயே நம்ம வந்து ஏதாவது பிளாக் ஸ்க்ரீன் டெம்ப்ளேட் ஏதாவது வச்சுருக்கோம் அப்படின்னா உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கூகுளில் போய் கூட நீங்கள் எல்லாம் பின்ட்ராக்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது, அதில் போய் பிளாக் ஸ்க்ரீன் டெம்ப்ளேட்டுன்னு கொடுக்கலாம். கொடுத்து டவுன்லோட் பண்ணிங்க. டவுன்லோட் பண்ணிட்டு அதை இதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துங்க. இங்கே பாருங்கள், ஃபோட்டோஸ்ன்னு சொல்லி காமிக்குது. இதுக்குள்ளே போய்க்கோங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா இருக்கும், இல்லைன்னா இருக்காது. இப்போ நான் இதை டவுன்லோட் பண்ணி வச்சேன், அதனால் இதை எடுத்துக்கிறேன்.
ஃபுல்லாக வச்சுக்கிறேன். வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், கீழே பாருங்கள் பிளண்டிங் இருக்குது. நான் பிளண்டிங்கை டச் பண்ணி ஸ்க்ரீன்னு சொல்லியிருக்கு. நான் ஸ்க்ரீனை கொடுத்து டிக் கொடுத்துக்கிறேன். கொடுத்துக்கிட்டோம்னா இப்போ பாருங்கள், இப்போ அந்த டெம்ப்ளேட்டில் ஏதாவது சா வாய்ஸ் இருந்துச்சு, சவுண்ட் இருந்துச்சுன்னா வரும். அந்த சவுண்டை மட்டும் எடுக்கிறதுக்கு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இங்கே பாருங்கள் வால்யூம்னு இருக்குது, அதை மட்டும் கொடுத்து லெஸ் பண்ணிவிட்டு டிக் கொடுத்துக்கிட்டோம்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஏரோ மார்க் போட்டு ப்ளூ கலரில் இருக்கு பாருங்கள், அதை கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிரும். கொடுத்து இங்கே எத்தனை எம்பியில் வேணும் அப்படின்னு சொல்லி இங்கே கீழே பாருங்கள். இப்போ மூணு புள்ளி எண்பது எம்பிக்கு நான் கொடுத்து எக்ஸ்போர்ட் கொடுக்குறேன். கொடுத்துட்டோம்னா இந்த வீடியோ டவுன்லோட் ஆயிரும். வீடியோ இந்த மாதிரி உங்கள் ஃபோட்டோ வச்சு ஈஸியாக நீங்கள் எடிட் பண்ணி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ வேணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா கமெண்டில் எஸ்ன்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye bye. நம்ம சேனல்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.